நான் எந்த குறைய சொல்லுவேன்? ஓ அத்தா, ஓ என் சிவனே,
வாயில வந்த குறைய சொல்லுமா சொல்லுமா.
என் மச்சானே பாத்தீங்களா?
மழை வாழ தோப்புக்குள்ள
சாரு, உனக்கு என்ன?
என்னங்க
ஏண்டா
எவனோ எங்கிருந்து அடிச்சுக்கிறாங்க, எவனோ எதிரின்னு நினைக்கிறேன்.
வச்சுவன் அம்மா தாலி அறக்கும்.
அறுத்துரு சுத்தமா பிடிக்கல அவன் அப்பங்க.
உனக்கு ஏன் கோவம் வருதுப்பா?
அவனு சொன்ன அறுத்துருன்னு சொல்லிட்டு அவன் அவன் வராத மாதிரி எட்டுந்தாச்சான்.
அவன் சொல்லிட்டு வந்து என்னங்க நம்ம அரண்மனை எந்த தேவடியா காலை எடுத்து வச்சாலும்
சாரு,
நீ தான் முதல்ல வச்ச குளு குளுன்னு போய்க்கிட்ட.
டேய் டேய் டேய், அப்ப என் மனைவி தேவடியான்னு சொல்ல வர?
ஆமா ஐயா, நானா சொன்னேன், நீ தான் சொல்றப்பா.
ஏன் இப்ப நான் சொல்ற தேவடியானு?
சொல்லியா?
சாரு என்ன சொல்ற?
ஆ
இல்லைங்க, நம்ம அரண்மனை நடக்காததெல்லாம் நடக்குது.
ஆமா, ஆடு நந்துச்சு, கோழி நந்துச்சு, அப்புறம் வேணா விடு.
ஏய் எல்லாம் நடக்கத்தான்டா செய்யும்.
ஆ
அதுக்கு என்ன சாரு?
நான் எப்படிங்க, நான் எப்படி சொல்லுவேன்?
என்ன நடக்குது?
வயல் தான்.
நீ சும்மா இருக்க, எவ்வளோ கேட்க ஆ ஏமாந்தா கட்டி முடுவ.
ஆ உக்கால கூட
சாரு என்ன நடக்குது?
என்னன்னா நம்ம பொண்ணு இருக்கால வேல்விழி,
என்னாச்சு வேல்வெளிக்கு?
அவ ஒரு பையனை லவ் பண்றா.
லவ்வா
டேய் என் மகளா? அவ யாரு? நெருப்புடா. நான் கிழிச்சா கோட்டையா தாண்ட மாட்டேன்.
அது கோட்டை தாண்டல எகிரி குச்சி போயிடுச்சு.
என் மகளா?
ஆமா.
என்ன சார் சொல்ற?
நான் போய் சொல்லுவேனா?
ஆ
உங்ககிட்ட இது வரைக்கும் நான் போய் பேசிருக்கனா?
ஆ
ஆமா, யார காதலிக்கானா அந்த நாகப்ப இருக்கான்ல,
யார?
நான் போல நான் போல.
செத்து போயிட்டானே நாகப்ப,
ஆ
கதிரவனா?
அவங்க பையன் இருக்கான்ல கதிரவன், அவனைதான் லவ் பண்றான்.
அவனுக்கு என்னாச்சு? கதிரவனையா? சாரு அது அவ தவறல்ல, தவறு நமக்கு.
ஏன்
ஏன் தெரியுமா? ஒரு திருமண வயதிலே ஒரு மகள் இருக்கின்ற நான் திருமணம் செய்து கொண்டேன்.
கரெக்டு.
அது முதல் தவறு.
ஆமா ஆமா
நாம் அவளுக்கு திருமணத்தை செய்து வைத்திருந்தால் இப்படி நடக்காது.
ஆமா ஆமா.
சாரு இதுவரை
ஏங்க எப்படிங்க அவளை கல்யாணம் பண்ணிப்பாங்க? யார் கல்யாணம் பண்ணிப்பா?
இதுவரை ஒரு உண்மை
எல்லாருக்குமே தெரியும் லவ் பண்ண விஷயம். யாரும் வர மாட்டாங்க லவ் பண்ணவள.
இதுவரை ஒரு உண்மையை மறைத்திருந்தேன்.
என்ன உண்மை?
எனது மூத்த மகள் மனைவி இருக்கிறார் மணிமேகலை. அவளை நான் திருமணம் செய்தேன். திருமணம் செய்து ஒரு பெண் குழந்தை பெற்ற பிறகு இறந்து விட்டார்.
ஆமா,
ஆளவன் இருக்க யார் தெரியுமா?
யார் அந்த ப்ரோ?
எனது மூத்த மனைவி இருந்தாலே மணிமேகலையுடைய தம்பிதான் அவன்.
ஆ
ஆ
ஏன் ஆமாண்டா, என்னுடைய மைத்துனருக்கு என்னுடைய மகளை கொடுத்து விட்டால் போதும்.
மச்சானா? ஆ உனு தம்பி தான்.
என்னுடைய மைத்துனருக்கு என் மகளை கொடுத்து விட்டார்.
ஐயோ, நான் போய் பேச முடியுமா? நீங்களே கூப்பிட்டு பேச.
நல்ல வேலை ரோடு கிளியர் ஆயிடுச்சு எனக்கு. ஆ அதான் வராங்க வராங்க வராங்க.
ஆகவேதான்
வாங்க வாங்க வாங்க.
மன்னா, அந்த மரத்தில் இருந்த என்னை அதிசயிக்க அழைத்த காரணம் என்ன மாமன்னா?
இதுவரை நாம் இருவரும் அரசியலே இருந்து விட்டோம். ஆனால் உறவென்ற முறைமைக்கு இப்போதான் கொண்டாடப் போகிறேன்.
இப்பொழுதுதான் இந்த மைத்துனன் உன் கண்களுக்கு தெரிகிறானோ?
நன்றாக தெரியும். ஏன் தெரியுமா?
என்ன
உனது அக்கால் பெற்ற மகளுக்காக வேல்வெளியை உனக்கு நான் திருமணம் செய்து வைக்கப் போகிறேன்.
யார்? என்ன மாமா உரைக்கிறீங்க?
என்ன அது இவ்வளோ காணாம போச்சுன்னு
வேல்விழிக்கு எனக்கு திருமணமா? மாமா, கெட்ட பாலை எவனாவது குடிப்பானோ?
செட்டப்பா
கெட்ட பழத்தை எவனாவது உண்ணுவானோ? எச்சில் பட்ட கடை வேல்விழி, அவளை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமோ? என்ன மாமா உரைக்கிறீங்க? சரி மாமா, நீ யார்? என் அக்கா கணவன் அல்லவா? மணிமேகலையின் கணவன். உன்னுடைய வார்த்தை நான் கேட்டுத்தான். உன் மகளை நான் திருமணம் செய்ய வேண்டும் என்றால்
செய்ய வேண்டும் என்றால்
உன் சிரத்தில் வேறிருக்க மணிமுடி எனக்கு சூட்டினால்
ஓடா தருகிற பயலே,
அச்சம்பாரா கேவனா
உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி படுக்க பாயின்றி வடநாட்டை விட்டு தென்னாட்டை நோக்கி வந்தாய். ஓர் ஆலயத்திலே உன் தங் அக்காலம் உறங்கிக் கொண்டிருந்தாய். நள்ளிரவே நகர் வந்து கொண்டிருந்தேன். அக்காலை பார்த்த ஒரு திருமணத்தை முடித்தேன். ஒரு பெண் குழந்தை பெற்று விட்டார்.
என்ன ரசம்
அவள் இறந்து விட்டார். துணை வேண்டும் இருக்காது. உன்னை நான் இதுவரை மைத்துனனாக வைத்திருந்து இந்த ஆளவன் தான் எனது மைத்துனன் என்பதற்காக நான் எதிர்பார்த்திருந்தேன்.
ரெண்டு பேர் தான்.
ஆனால் என் மகள் ஒரு எச்சில் கனி, எச்சில் கனி எப்படி
அவன் அவன் காவலுக்கார மாடு
அவன் ஒரு ஆளு
மணப்பாய்? ஆனால் என் சிரத்திற்கு மணிமுடியை உனக்கு சூட்டிவிட்டால் அந்த எச்சில் கனி கற்பு வந்து விடுமா?
இது ஏதோ பாடி வீ போகுது. அந்த பாடி இல்ல
டாய், இதுவரை என் நாட்டை உன்னை விட்டு வைத்தேன். இனிமே முகத்தில் விழிக்காது, என் நாட்டில் இருக்காது, எழுந்து ஓடு.
நான் போய்த்தான் வேண்டுமா?
கராத்தலாம்
போகத்தான் ஆக வேண்டுமா?
போடா வெளியே, போடா வெளியே.
ஆகட்ட. ஏய், ரெண்டு ஆம்பளையோட சண்டை போடுறான்.
என்ன முதல்
இதுவரை உன்னை உயிரோடு விட்டது என் தவறு. வருகிறேன்.
இது பணங்காட்டு நரி, உன் சலசலப்பு கஞ்சாய்.
அவன் போயிட்டான். அவன் எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா? பாம்பு காலை சுத்திடுச்சு, கொத்தாத விடாது.
டேய், அவன் பாம்பாக இருக்கிறான், நான் பாம்பாட்டி.
ஆ அப்படியா?
மகுடி ஊதி அவனை அழைத்து விடுவேன்.
அப்ப வாயில் வச்சுன்னு ஊது.
எல்லாரும் பாம்பாட்டியா இருந்தா நாங்க என்னத்துக்கு தான்? நாங்க ஏதோ நாங்க மகாராணி நான் உட்காந்துங்கிறேன், அவர் கூட இருக்கிறேன்.
ஆ
இந்த ஒரு ஹெல்ப் கூட நான் பண்ண மாட்டேன்னா?
நீ ஏன்னா சின்னதா
நீங்க அமைதியா இருங்க,
நீ
ஏன்
நீங்க சைலண்டா இருக்க.
இருக்கிற வரை
நீங்க மகாராஜா, நீங்க ஏன் அவரை நான் பாத்துக்கிறேன்.
அப்ப அவரு என்ன ஓதுட்டா?
என் தெய்வமே,
நான் இருக்கிற வரைக்கும் நீங்க எதுக்கு கலங்க கூடாது.
உன்னாலதான் இந்த உயிரே இருக்கிறது.
ஆ
அப்பா
எனக்கு நான் பேசுறது உங்களுக்கு ஒரு டிஃபரெண்டா தெரியும். எது இருந்தாலும் உண்மை உண்மையப்படியா தான் நான்லாம் பேசுவேன். வாயில பொய் பேச மாட்டேனே.
கரெக்ட், வாயிலே போய் பேச கிடையாது.
அதில் நீ யாரு?
ஆ
என் எனது மனைவி நீ. இதுவரை நீ பொய் என்றால் உனக்கு என்னவென்றே தெரியாது.
ஏய் வா பாஸ்கரன்.
பச்சை மண்ணுடா என் மனைவி.
ரெண்டு ஆம்பளைங்க சண்டை போட்டா நான் யார் பக்கம் போய் பேச?
ஆமா ஆமா, வீடு கட்டிக்கலாமா?
இது வேற அல்லு கலந்து.
சரிம்மா சரிம்மா, நான் கேட்க வந்தேம்மா.
ஏ ஓ மாமா,
ஏய்
ஆஹா, தூங்கி இந்த ஏந்துட்டாரு.
யார் கூப்பிட்டது?
சாரு, உன்னால தூக்கமே தெரிஞ்சு போச்சு அவருக்கு.
ஹலோ,
போன வருஷம் அவரை கலாய்ச்சி விட்டோம், நீ ஏன் வந்து மாட்டிக்காத.
இந்த ஜோக்கிறார் அண்ணா.
யாரு அவரு?
மேய்ச்சிரியா?
எங்களை மாட்டு வச்சுக்கிறாரு.
எனக்கு என்ன விஷயம்னா, அவர் இந்த நாட்டை இந்த மணிமுடி எல்லாம் என் மேலே வைக்கணும், என் பேர்ல எழுதி கொடுக்கணும்னு கேக்குறாரு.
என்ன
இல்ல இல்ல, நாட்டை கேட்கறதுக்கு என்ன காரணம்?
காரணம்
ஆ, உன் பேர்ல இருக்கிறதுனால தான் கேட்டுங்கிறான் அவன்.
வயசாயிடுச்சு, நாளைக்கு ஒண்ணு போட்டு தள்ளிட்டானா எனக்குன்னு யார் இருக்கிறான்?
சாரு,
போட்டால நீயே போயிட்டேன் அவரு.
நானாவது இறப்பதாவது.
ஆமாங்க, இந்த காலத்துல யாருக்கு எந்த நேரத்துல சாவதுன்னு யாருக்கு தெரியுது?
நீ போயிடா.
நீ
நல்லா இருக்கிறாங்க, அப்புறம் ஐயோன்ற மாதிரி போயிடும்.
வா
சாரு, அதுக்கு என்ன இப்போது?
என்ன சொல்றதா
வா.
அதுக்கு என்ன இப்போது?
ஆ முச்சாமி
மெய்யாதான். அதனால இந்த நாட்டை என் பேர்ல எழுதி கொடுத்தனா நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
அதனால
சீக்கிரம்
அது
அது
சாரு, இந்த உடல் உயிர் ஆவி அனைத்து உனக்கே சொந்தம்.
அமைதியாரண்டியா நீ வேற.
முச்சாமி
அனைத்து உனக்கே சொந்தம். இந்த நாடு ஒரு கேடா. இந்த நாடுதானே உனக்கு தேவை.
லிகித
அனைத்துமே உனக்கு நான் கொடுக்க சித்தமாக காத்திருக்கேன்.
லிகிதம் லிகிதம் பல்தி.
ஏது மொத்தம் வாங்குற பாரு.
ஆ
இந்தாங்க.
என் மேல எழுதாத, என் பேர்ல எழுது.
ஆமா ஆமா,
மேல வந்து எழுதி சொல்றேன்.
அன்புள்ள மனைவி,
இவளாம் அமைதியா இருக்க மாட்டாடி இவளாம். அதான் நாடம் கூட அந்த மாதிரிலாம் இல்ல, அந்த மாதிரி எடுத்து பக்கத்துல கூப்பிட்டு சொல்லுங்கடா.
அது நியூஸ் அது.
சீரியல் சீரியல்.
சாருக்கு இந்த மணிமாறன் வரையும் மடல் யாதனி.
ஆ
ஏங்க ஏங்க ஏங்க, தப்பு தப்பா
இந்த நாடு நகரம்
ஏ போட மந்திரம் போடாது.
எழுதுங்க, தப்பு தப்பா ஆயிடுச்சு. நீ லெட்டர் எழுதுற, இது
பால்கார் தானே?
ஆ
பத்திரம்
நான் என்ன எழுதுறேன்?
மடல்னு சொல்ற.
மடல், லிகிதம், உயில் அனைத்தும் ஒன்று தான்டா.
உன் சொத்து மொத்தம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அது பேர் போடு.
அதுதான்டா எழுத போறோம். அதுக்குண்டா அவசரப்படுறேன். டேய்
போடு போடு.
ஏன்டா நீ அவசரம் கொடுக்க மாதிரி பண்ற?
நான் நான் கொடுக்கு
நீ அமைதியா தாமரை
டேய், என் சாருக்கு கோவம்
போட்டு எப்படியா
கேமரா கேமரா கேமரா.
இந்த நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்துமே
இருமாமா, இங்க உட்காந்து ரவுச்சிருக்கி அந்த மாதிரி நீ தானா?
நோ, அருமையாக என்ன
கொடுமையை பாத்துக்கலாம். நான் அந்த நைனா வேற கேட்டு விட்டு போயிட்டு எங்க போயிட்டாரா?
போயிட்டு ஆ
சிரிப்பு பாத்தியா?
என்ன
இரு, கொஞ்ச நேரம் கழிச்சு சிரிப்பாங்க. ஏது மாமா,
இந்த நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்தும் இந்த மணிமாறன் உடலிலே உயிரிருக்கு வரை உனக்கு சொந்தம்.
ஆ
புள்ளி வைக்கிறோம் வந்தாலும்
நான் இறந்த பிறகு இந்த நாடு
புரிய கிளம்பா.
ஆ
எனது மகள் வேல்விழிக்கே சொந்தம்.
என்னடா அந்த டைம்?
இப்படிக்கு மணிமாறன்.
என்ன அப்படி ஆயிடுச்சு வந்தால?
ஆ
டாய்,
ஆ
இப்படி ஆயிட்டான்?
என் உயிர் சாசனம் சரிதானே?
சரி, கரெக்டாக எழுது நீ. சூப்பர்.
ஆ ஆ சூப்பரா
ஆ குத்துரு,
வச்சு
பேனா கொடு. என்னம்மா ஏன் ஏன் சோமாகிற?
இப்ப சந்தோஷம் தானே?
ஏய் என்ன டாபரா இப்படி எழுதி வச்சுக்கிறாரு?
என்ன தேடியா?
தைரியமாக
சிரி பாத்தியா?
உடம்பு உடம்பு குலுங்கி பார்த்தா
ஐயோ அம்மா என்ன சிரிப்பு அது! ஒருத்தவங்களை பார்த்து ஏக்கத்தாளமா சிரிக்கிறது.
ஓ பெருமையா சிரிக்கிறாங்க.
தாயே
மோசமானவன் நான். உங்க வீட்டுக்கார கூட நான் இஷ்டம் போயிடுவேன்.
தாயே
இல்ல இல்ல நீ எங்க சொல்லல,
ஏதோ நல்லா சமைக்கிறாரு.
ஆட்காரு அவரும் தாலியா. சரி வாங்கி வச்சுக்க.
ஏன் சரி சரி, அவரு மாமா தான், விடு, கேவலம் சொல்ல மாட்டேன்.
சரிம்மா, என்ன எழுதுன பத்தி என்ன தப்பு?
ஆ என்னடா அவரு உயிரோடு இருக்க வரைக்கும் தான் உனக்கு, இல்லைன்னா செத்து போன என் பொண்ணு கண்டுறான்.
அவர் எழுதுந்தெல்லாம் கரெக்டு தான். அவர் கையெழுத்து போட்டது கீழே ஒரு பேப்பரில், நான் ரெண்டு பேப்பர் வச்சுக்கிறேன். அந்த பேப்பரில் ஒன்றுமே கிடையாது, நம்ம மொத்தத்தையும் எழுதிக்கலாம்.
ஏ
தெரியுதா? ஆ
டாபர் நான் டாபர் தான்.
ஏ உடியா அத்தியா உடியா. சரி விடு. இப்போ சொத்து வந்துச்சு, அவர் என்ன பண்ண போற?
என்ன பண்ண என்ன அதுக்கப்புறம் என்ன அது கடற்கணும் இருந்தாலும்.
அவ்வளோதான், உன் வேலையை காட்டு.
ஆமா ஒரு ரசிக்கோ சீமானே, ஒரு ரசிக்கோ சீமானே வாஜொலிக்கு முடை அணிந்து தலைக்கு நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும், விதத்து சுகம் அளிக்கும், கலைகள் அறிந்து. ஒரு ரசிக்கோ சீமானே, ஒரு ரசிக்கோ சீமானே வாஜொலிக்கும் முடை அணிந்து தலைக்கு நடனம் புரிவோம்.
ஏய் பாத்தியாடா என் தவற?
அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும், விதத்து சுகம் அளிக்கும், கலைகள் அறிந்து. கத்திரையும் சித்திரம் கண்டு என கட்டழகில மயக்கம் கொண்டு, கட்டழகில மயக்கம் கொண்டு, கசிலையும் சித்திரம் கண்டு என கட்டழகில மயக்கம் கொண்டு, கசிலையும் கட்டழகில மயக்கம் கொண்டு, நீ கற்பனைகள்லாம் மனதில கூண்டு நினைத்து விற்பனை செய்யாதே.
என்ன பாசம் தாத்தே உங்களுக்கு? எவ்வளவு அருமையா
நீ கற்பனைகள்லாம் மனதில கூண்டு நினைத்து விற்பனை செய்யாதே.
காவிரியே.
நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும், விதத்து சுகம் அளிக்கும், கலைகள் அறிந்து.
யாரு யாரு
வாங்கி துண்ண கேவா.
அடி பாவி,
யாரு? ஏய்
மண்ணாடி மன்னனும் மண்ணை கவ்வான் என்பது நிரூபித்து விட்டார்.
அதான் கீழே கவுந்து
உண்மையிலே நான் நல்லவன் என்று நம்பியிருந்தேன். தாய்க்கு பின் தாரம் என்று பார்த்தேன்.
ம்
ஆனால் தீ தாரம் அல்ல,
ம்
ஆ ஊன்ற பருவத்தி
எனக்கு வந்த பாரதி, எனக்கு வந்த பாரதி அது உன்னை சொல்லி தவறு, தவறு என்னுடைய.
ம் அறியாத பொண்ணு மேல ஆசை வச்சல்ல.
மன்னனா இருப்பவன் தவறு புரிந்தால் மற்றவர் குற்றத்தை சுட்டிக்காட்டி தண்டிக்க முடியாது.
ஏய் தேவா, என்னடா பண்ணுங்க?
நல்லா அதை பாரு.
திருமண வயதில் ஒரு மகள் இருக்கின்ற போது உன்னை நான் மது மருந்தே, அது முதல் தவறு.
இரண்டாவதாகவே உன்னை நான் திருமணம் முடித்தேன், அது மூன்றாவது தவறு.
ம்
ஏழை என்றும் பாராமலே கதிரவனுக்கு ஒரு பதவியில இருப்பவனுக்கு ஒரு சிறை வைக்க சொன்னேனே, அது மூன்றாவது தவறு. நான் செய்த தவறுக்கெல்லாம் தண்டனை கிடைத்து விட்டது.
உங்க புறாவன
கொடுமை
இப்படி ஜாக்கி சார் மாதிரியே பண்றாமா இருந்தால.
கால குழப்பிட்டாமா எத்தனை ஒன்னே கால கலப்பிக்குவாங்க.
ஜாக்கி சார் மாதிரியே பண்றான்.
பாவி
டேய் சாவது சாவடா, அடக்கமா சாவுடா.
ஆ இதெல்லாம் தந்து போட்டு சேர்த்துக்கு
கொடியவனே, அரசன் அன்று கொன்றால் தெய்வம் ரெண்டு தாண்டி கொள்ளும்.
தூக்கி விடு. அது கொஞ்சம்
நான்
தெய்வம் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது.
என் கையை விடான் தூக்குறேன்.
நல்லவனா இருப்பவனையே நாடோடி நாயே,
ஏய் அடி புச்சிக்கு போறேன்டா.
ஓடி வந்தாய் உணவின்றி, உனக்கு உண்ண உணவு இடுக்க இடம் கொடுத்து என்னை நீ கொலை செய்து விட்டாய். ஆனால் இறப்பதற்கு வருத்தப்படவில்லை.
ஆ
தவறே செய்யாது இறக்கின்ற தண்டனை சொன்னால் என் நாட்டு மக்களுக்கு என்ன நிலையோ? ஆனால் ஒன்று உண்மையை உழைத்து விட்டு போகிறேன். ஏய் அடி நாடோடி நாயே, ஏய் இந்த மன்னன் யார் தெரியுமா?
ஏய் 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 மரியாதை
மகாவீர பீஷ்மன். அவன் மறைகின்ற போது கூட அவன் நினைத்தால் தாண்டி உயிர் போகும். ஆனால் எனக்கு உயிர் இருக்கிறது.
அது அவனும்
நாய் படிக்கிறடி பாரதத்தை, படிக்காத
ஏன்டா படிக்கணும் எனக்கு? டேய்
பீஷ்ம பீஷ்ம யார் தெரியுமா?
நாடுவாடி நாய்.
டேய் என்ன படிக்கணும் நீ எனக்கு கத்து கொடுக்காத, நான் படிக்க முடியாது.
இருமா செவடியா. பீஷ்ம யார் தெரியுமா?
யாரு அதையும் சாப்பிடுங்க உங்களை தேவடியா தேவடியா ஆடுற யாரு?
தெரியுமா உனக்கு? இல்ல தெரியுமா? கர்நாடகால போய் பாரு, பெங்களூர் பஸ் ஸ்டாண்ட்ல உக்காந்துக்கிறாரு
ஆ
டேய் கங்கையன் மகன் பீஷ்மன், அவன் பாரத போர் முடியும் வரை இருந்தான்.
பாரு. இருயா தேடியா. ஆனா நான் பஸ்ஸுக்கு ஹண்ட்ரட் சொல்லிங்கிறேன்.
நீ தெரிந்தது அதுதான். ஆனால் உங்களுடைய கரமோ உங்களுடைய தும்பா தூசை என் மேனியில் ஏற்படாது.
ஓஹோ
நான் இறக்க வேண்டும் என்று சொன்னால் நானே நினைத்தால்
என் பக்கத்துல தான் உக்காந்துக்கிறான், ஓராசி ஓராசிக்கிறேன்
ஆ அப்ப போ.
எனக்கு மரணம். ஆனால் தெய்வம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. எனக்கு ஆறு அடி சொந்தம், உங்கள் இருவருக்கு என்ன சொந்தம் தெரியுமா?
ஆ எவ்வளோ எவ்வளோ நல்லது நம்ம பண்ண கிடக்கலாம்.
அறுபது அடி சொந்தம்.
இன்னும் கிடக்கலாம்.
விடு, நீடுக்கா இருப்ப போ.
பார்க்கிறேன்டா, உங்களுக்கு ஒரு இடம் பார்த்து வைக்கிறேன்.
வை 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 போ
மகளே,
போ சைடு பாரு பாக்குறேன் எம்ஜிஆர் ஆட்டம். ஒரு ரஜினிகாந்த் அது என்னது ரஜினிகாந்த் மாதிரி பழகுது.
இது அரசர் என்ற ஆலமரண்டி. இந்த மரத்தின் கீழ் எந்த மரமும் முளைக்காது,
போ அவன் புட்டு புட்டு பல்வாள் போ.
ஐயோ போடாதே
முளைக்காது, முளைக்காது. என் மகளுக்கு தான் இந்த நாடு சொந்தம்.
சைடு பாரு அவனுக்கு முடிய. ஐயோ ஐயோ
அத அந்த பணம் எப்படி இருக்குதுன்னா அந்த பணம் கொட்ட சப்பனா அது மாதிரி இருக்குது. ஆனா ஒண்ணுமா இல்ல இல்ல சத்தான்னு செத்தாரு, நமக்கு செலவு வைக்காது செத்துட்டாரு.
ஏன்னா சத்தி கிடக்குறாங்க போ. என்னடா
அவன் அவன் சத்தான்னு வச்சுக்கோ, மோளை வைக்கணும், வட்டி வைக்கணும், அது தூக்கி மோனை வெடி உன்ன எவ்வளோ வேலை இருக்குது மோளெல்லாம் வைக்கணும்.
ஆ
ஆனா எந்த செலவுலாம் ரெண்டாவது போய் சுடுகாட்டில் பார்த்துக்கணும் பாரு. இது போல சாவரங்களாம் போய் சுடுகாட்டில் பார்த்தீங்கன்னா நல்லது.
ஆமா ஆமா நல்லது குட்டி.
குட்டியா?
ஐயோ ஐயோ ஐயோ
எப்பா மேஸ்திரி, இடம் கிளியர் ஆயிடுச்சு, காலியாகுது.
ஆ ஆ ஆ ஆ
இனிமே யார் வேணாலும் ஃபுல்லா பண்ணலாம்.
ஆ ஆஹா, அவருன்னா போய் வேலை செஞ்சுதான் கூலி எடுத்துன்னு வரணும்.
ஆ
அவர்லாம் நான் எனக்கு வேணாம்.
சரி பரவாயில்ல விடு, அவனா நாட்டை விட்டு ஓட்டான்.
எனக்கு நில நில நிலன் இருக்குதா?
மொத்தங்குது.
யாரு ஈபிக்கார போன வருஷமே பிடிச்ச ஒன்னும் வேலைக்கு ஆகல.
அவர் பீஸ் கட்ட வச்சு.
பால்கார உங்களை கூட போன வருஷம் பிடிச்சல பால் கடையில அவர்லாம் வந்தாரு.
ஆ ஆ ஆ வந்தாரா?
ஆமா ஆமா.
சரி அம்மா.
இருடா, யாரும் வந்தாலும் இல்லை இருந்தாலும் இல்லை யாரும் குட்டி அறியாத பையனாக்குறான், எனக்கு பிடிக்காது.
ஆ ஆ
ஏதோ
ஆ ஏதோ
ஏண்ணா நோ
நைனா கல்யாணம் ஆயிடுச்சா?
உன்ன ஆவல பொண்ணு தேடிங்கிறாங்க.
ஐயா உங்களதான் ஐயா, அவங்கள இல்ல முன்னாடி வெள்ளை கலர் நிலநீர் இருக்குதா நம்மள்ட்ட?
என்னண்ணா ஏண்ணா
வான்னு கூப்பிடுறாரு அவரு. போ, சரியா போச்சு, எதுவும் சொல்ல வேணாம், வான்றாரு.
லவ் பண்ண சும்மாலாம் கூப்பிடக்கூடாது, லவ் பண்றியா?
ஏண்ணா
ஐயோ ஐயோ,
கல்யாணம் ஆயிடுச்சா?
கோவிந்தா கோவிந்தா.
கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
ஏண்ணா
ஆ பாத்தியா? ஆஹா, புடிச்சிட்டு உள்ள
இரு, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அப்புறமா அதெல்லாம் இப்பவே கூப்பிட்டா எப்படி? அது நிலநீர்லாம் என் பேர்ல
செவ்வா
சொல்லுண்ணா.
எழுதி கொடுக்குறியா?
அதெல்லாம் கிடையாது. இந்த பாரு, நீ போலாம் இதெல்லாம், ஆனா ஒண்ணு அவர்கிட்ட எதுவும் கேட்க முடியாது.
ஏன்
கேட்டா என்னை எட்டி பார்த்துட்டு போகணும்.
எனக்கு என்ன? ஆமாம்மா, எப்படியோ அந்த கிழவன் போயிட்டான்.
சரி.
நிஜமாவே உண்மையை சொல்றேம்மா, எவ்வளவு பேர்லாம் இருக்கிறீங்க.
ஆ ஆமா ஆமா.
இந்த கிழவனை போட்டு தள்ளுறதுக்கு உண்மையான ரீசன் என்ன தெரியுமா?
ஆ
இந்த இப்ப இருக்கிற சுச்சுவேஷன், இப்ப இருக்கிற கலியுகத்துல ஒரு சின்ன குழந்தைங்க கூட வெளியே போக முடியல.
ஆ ஆ
இது எங்க என்ன ஒரு ஏய் அந்த மாதிரி பண்ணாத, காமெடிக்காக சொல்லு.
எனக்கு ஊர் மறந்து போச்சு.
ஆ பாண்டிச்சேரியில இப்ப சமீபத்துல நியூஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு சின்ன குழந்தை கூட அவனுக்கு வயசு எவ்வளவு வயசா இருக்கும், அந்த மாதிரிலாம் கொடுமை பண்றானுங்க. என்னதான் வாழ்க்கை வாழ்றேன்னு தெரியல. நல்லா சாப்பிடுறோம், நல்லா சம்பாதிக்கணும், குடும்பத்தை பார்க்கணும், நல்லது கெட்டது ஆனது அறிஞ்சது அதை தான் பார்க்கணும் ஒழிய தேவையில்லாத ஒரு குழந்தைங்களை கூட விட மாட்டேங்கிறானுங்க. பொம்பளை பொறுக்கி புறம்போக்கு பசங்க. அதான் எவ்வளவு ஆடவர்லாம் இருக்கிறாங்க. நிஜமாவே சொல்ற குட்டி தாபரே, நீலாம் அதெல்லாம் சேர்மானம் தான் புறம்போக்கு.
நான் அதை சொல்லம்மா, நீ சொல்லிங்கிறேன்னு பாக்குறேன்.
ஆ ஏ
ஐயோ
இல்லைங்க, ஐயோ நல்லா தட்டுறிய கைய, வா என் கூட நல்லா கை தட்டுற.
ஐயோ, இப்ப அவன் பண்ணதுக்கு நீ பண்ணதுக்கு என்ன விஷயம்? நீ வந்து சும்மாக்கிற அளவா ஈசுங்கிற நீ.
ஐயோ என்னடா மை.
ஐயோ, எனக்கு மீச முளைக்கலப்பா, மை தடி காட்டி கொடுத்துட்டாப்பா.
அதனால உண்மையா நான் சொல்றேன்னே நினைப்பீங்க தான். உண்மையா ஒரு தவறான விஷயம் யார் சொன்னாலும் அது தவறுன்னு தெரிஞ்சுன்னா ஏத்துக்கலாம். அது நல்லதுன்னா அது அது பெரியவங்க வயசுல பெரியவங்க சொல்றதை தயவு செய்து கேளுங்க, நல்லா இருக்கலாம். ஏன்னா அவங்க அனுபவப்பட்டதுனாலதான் சொல்லுவாங்க. அதனால டாபரு
எப்படியா சரி அதை விடு. இப்போ உங்க ஆளு போயிட்டானா எங்க?
என்னடி சாமி வந்து விளையாட்டம்? என்னடி இது கொடுமை? ஏன்டா அப்படிலாம் பண்ற? ஏன் அந்த ஆளை கெடுத்து விட்ட?
ஓ, அவர் இங்கே அப்படி அடிக்கிறாருன்னா
மூடு வாயே.
சரி அதை விடு.
ஆ இந்த ஆளு செத்துட்டான்.
ஆ அவன் எங்க போயிட்டான்? என்ன என்ன பாக்குற?
ஐயோ இந்த தாலி என்ன பண்றது?
என்ன வச்சுக்க ஆளா இல்ல,
யாரா இருக்காங்க?
நான் ரெடி பண்றேமா உனக்காமா. இப்போ போனோம்னா இட்டுன்னு வரட்டான்.
ஆஹா கூட்டுன்னு வந்துரு.
அவன் எங்க போனான்னு தெரியல, நான் போய் இட்டுன்னு வரேன்.
நல்லவனோ கெட்டவனோ புருஷன் ஆகிப்போம்.
அது பாட்டுமா, நல்லவனோ கெட்டவனோ புருஷனாகி போனா நான் குளிக்கும் மஞ்சளுக்கு.
அதனால போயிட்டு அந்த ஆள் எங்க போனாலும் சரி சீக்கிரமா கூட்டு வந்துருந்தா அவருக்காக வெயிட் பண்றேன்டா.
சரி சரி நாம கொண்டு போ போ போ, நான் மாத்திரம் போ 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 போ.